ரொம்ப thanks sir.
வாங்கம்மா வாங்க.
உங்களை பொய் சொல்ல வச்சிட்டோமேன்னு தான் சங்கடமா இருக்கு.
ஒரு நல்ல காரியத்துக்காக பொய் சொல்றது ஒன்றும் தப்பு இல்லைன்னு வள்ளுவரே சொல்லியிருக்காருமா.
தப்பா நினைக்காதீங்கோ. அந்த ஜாதகப்படி என்ன நடக்கும்?
இந்த பொண்ணோட ஜாதக அமைப்புப்படி இன்னும் நாலு மாசத்துல கல்யாணம் ஆகும், ஆயிடும்.
நாலு மாசத்துக்குள்ளையா? அந்த அமர் ஃபாரின்ல இருந்து வரத்துக்கே ஒரு வருஷம் ஆயிடுமே.
நான் ஜாதகத்துல இருக்கிற மாதிரி தாம்மா சொல்ல முடியும்.
சரி, அவர் ஜாதகம் என்ன சொல்றது?
இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த ஜாதகக்காரன் சகலவிதமான பிரச்சனைகளையும் சந்திக்க போறான்.
ஐயோ,
கவலைப்படாதம்மா, அதெல்லாம் அந்த ஜாதகக்காரன் சமாளிச்சுக்குவான்.
கல்யாணம்.
அதுல தான் பிரச்சனையே வரப்போகுது.
நாங்க வரோம் சார்.
ம்.
Thanks. Sita, இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்டி.
நீ சந்தோஷப்படுற அளவுக்கு ஜோசியர் ஒன்னும் சொல்லலையே.
ஜோசியர் என்ன சொன்னாரு? கண்ணனோட கல்யாணத்துல பிரச்சனை இருக்கும்னு சொன்னாருல்ல, அது நடக்க போறது எங்களோட கல்யாணத்துல தான். என்ன தவிர அவருக்கு வேற என்னடி பிரச்சனை இருக்க முடியும்?
உன்னை திருத்தவே முடியாதுடி.
சரி வா.
அலமோ, இன்னும் ரெண்டு சப்பாத்தி வேடி.
என்னன்னா வழக்கமா டயட் அது இதுன்னு கம்மியா சாப்பிடுவேன், இன்னைக்கு வெளுத்து கட்டுறேளே.
ஏண்டி கண்ணு வைக்கிற? குருமா ரொம்ப டேஸ்டியா இருக்கு இன்னைக்கு.
நம்ம ருக்கு தான் பண்ணா, ஏதோ புக்ல படிச்சாளாம்.
அப்படியா? ஆச்சரியமா இருக்கு. சாப்பிடவே மாட்டேன் என்னவோ, இப்ப சமைக்கிற வரைக்கும் முன்னேறி இருக்காளா?
என்னமோ தெரியலண்ணா, ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்ததுல இருந்து ரொம்ப கலகலப்பா இருக்கா.
புரிஞ்சுட்டாடி, வாழ்க்கையை புரிஞ்சுட்டா. அப்பா அம்மாவை தவிர யாரும் இல்லைன்னு நன்னா தெரிஞ்சு எடுத்து அதான் ஜாலியா இருக்கா. ருக்கோ ருக்கோ, இங்க வாம்மா, உட்காருமா.
என்னப்பா?
நீ தான் இன்னைக்கு சமையலாமே உங்க அம்மா சொன்னா. காலேஜ் போற நேரம் தவிர மற்ற சமயத்துல அம்மாவுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இரு, வீட்டு வேலையெல்லாம் பாரு, பாட்டு கட்டு வேணும்னாலும் கத்துக்கோ.
சரிப்பா.
இன்னும் மூணு மாசத்துல உன் படிப்பு முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் அப்பாவே நல்ல மாப்பிள்ளையா பார்த்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். என்னம்மா எதுவுமே பேசாம இருக்க?
அப்பா, நான் மேல படிக்கிறேனே.
எத்தனை படிச்சா எத்தனை படிச்சா என்னம்மா, என்னைக்காவது ஒரு நாள் கல்யாணம் பண்ணிட்டு தானே ஆகணும். எனக்கு புரியுறதுமா நீ எதை மனசுல வச்சுட்டு பேசுறேன்னு. உன் விருப்பத்துக்கு மாறா நடக்கணும்னு எனக்கும் ஆசை இல்லை. கண்ணனுக்கே உன்னை பேசி முடிக்கிறதா வச்சுப்போம். அது இப்ப எப்படிம்மா முடியும்? அவனுக்கு தான் நிச்சயதார்த்தம் ஆயிடுதே.
அப்பா, அந்த நிச்சயதார்த்தம்.
சொல்லுமா, என்ன சொல்ல வந்த?
உன்னால எதுவும் சொல்ல முடியலல்ல? அப்ப தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுமா. உன்னால இந்த குடும்ப நிம்மதி போக வேண்டாம். உனக்காக என் பகையை விட்டு கொடுத்து இறங்கி வர நான் தயாரா இருக்கேன். எனக்காக நீ விட்டு கொடுக்க மாட்டியா? முடிவா ஒன்னே ஒன்று சொல்றேம்மா, இதுக்கு மேலே என் பேச்சை நீ மதிக்க தயாரா இல்லைன்னா நானும் உங்க அம்மாவும் சாகிறத தவிர வேற வழியே இல்லைம்மா. இதை ஏதோ உன்னை மிரட்டவோ இல்லை பணிய வைக்கவோ சொல்லலை, மனசு நொந்து போய் சொல்றேன். ஏன்னா பெத்த பொண்ணே ஒருத்தனை மதிக்காதப்போ அவன் இருந்த என்ன செத்த என்னம்மா.
என்னடா சப்பாத்தி கேட்டேள்?
இனிமே என் வயிறு நிறையிறது உன் பொண்ணு சொல்ற பதில்ல தான் இருக்கு.
ருக்கு, இப்ப உங்க அப்பா பேசுனதுல நியாயம் இல்லாம இல்ல. அவர் என்ன முடிவெடுக்கிறாரோ அதான் என் முடிவும். ஏன்னா நான் அப்படியே வாழ்ந்து பழகிட்டேன். இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இதை நான் யாருக்காகவும் மாத்திக்க முடியாது.
Hi Amar.
Hi Radhika, phone பண்ணா உடனே எடுக்க மாட்டியா?
அம்மா வராங்களான்னு பார்க்க வேண்டாமா?
அது இருக்கட்டும், நீ எப்படி இருக்க?
ம், நான் நல்லா இருக்கேன். ஆனா நிலைமை தான் சரியில்லை. நான் ஆசையா உங்ககிட்ட பேசிட்டு இருக்கும்போது லைனை கட் பண்ண ஏன் தெரியுமா?
என்ன உங்க அம்மா வந்திருப்பாங்க?
இல்ல, நான் ருக்குன்னு சொன்னேன்ல, அவ கண்ணன் தனக்கு கிடைக்க மாட்டாங்கிற முடிவுல பாய்சன் சாப்பிட்டா. நம்ம பேசுற விஷயத்த கேட்டு, அதான் நம்ம லவ் பண்ற விஷயத்தையும் கண்ணன் நம்ம லவ்வுக்கு ஹெல்ப் பண்ற விஷயத்தையும் கேட்டு என்ன காப்பாத்துன்னு மயங்கி விழுந்துட்டா.
ஆமா அமர், கண்ணு மேல ருக்குக்கு செம லவ். எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. கண்ணனுக்கு ஃபோன் பண்ணி தகவல் சொல்லி அப்புறம் ருக்கு ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து பயங்கர டென்ஷன் ஆயி போச்சு.
ஓஹோ, அப்ப மேடம் புண்ணியத்துல ஒரு உயிர் காப்பாத்தப்பட்டிருக்குன்னு சொல்லு.
ம்.
Very good, very good. என் டார்லிங் சும்மாவா?
என்ன மாமி, வடம் புழிய வந்தீங்களா?
ராதிகாவா கொக்கா?
ஆமா. யாரடி போன்ல? கண்ணனா? போங்கடி, உங்க ரெண்டு பேருக்கும் வேற வேலையே கிடையாதா? சரி சரி, வடாம்புழியணும், வா வந்து ஹெல்ப் பண்ணு. ஆ,
என்ன மாமி, ரேடியோலயும் டிவிலயும் நாற்பத்தெட்டு மணி நேரம் மழை பெய்யணும் மாறி மாறி சொல்லிட்டு இருக்காங்க, இப்ப போய் வடம் புழியணும் சொல்றீங்க?
ரேடியோல மழை பெய்யும்னு சொன்னா அந்த காலத்துல எங்க அம்மா உடனே வடாம் புழியணும்னு சொல்லுவா. அவ சொல்றதெல்லாம் எங்க கரெக்டா நடந்திருக்கு.
நீங்க எதுக்கு மாமி கஷ்டப்படுறீங்க? நானும் ராதிகாவும் சும்மா தானே இருக்கோம், நாங்க வடம் புழிஞ்சு காய வைக்கிறோம்.
ஏதோ படிச்சுட்டு இருக்கிற மாதிரி தெரிஞ்சது.
சும்மா போர் அடிக்குதுன்னு படிச்சிட்டு இருந்தேன். நீங்க போங்க மாமி, நானும் ராதிகாவும் புழியிறோம்.
பாத்துமா, திடீர்னு போன் எடுத்து காதுல வச்சுக்க போறா.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க மாமி. ராதிகா, மாவெடுங்க.
Thanks Sita.
ம். இப்படியே ஒவ்வொரு நாளும் யாராவது வந்து உங்களை காப்பாத்துவாங்கன்னு எதிர்பார்க்காதீங்க, என்னைக்காவது ஒரு நாள் மாட்டிப்பீங்க. இப்படிதான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி உங்க ஜாதகத்தை வேற ஒரு ஜோசியர்கிட்ட காட்டணும்னு உங்க அப்பா அம்மா பேசிட்டு இருந்தாங்க. நல்ல வேளையா இந்த விஷயம் என் காதுல விழுந்து நான் ருக்கு கிட்ட சொல்ல, ருக்கு ஜோசியரை பொய் சொல்ல சொல்லி இந்த பிரச்சனை சால்வ் ஆச்சு. எல்லா நேரமும் உங்களுக்கு சாதகமா அமையாது, கேர்ஃபுல்லா இருங்க.
ருக்கு ஜோசியர் கிட்ட பேசினாளா?
ஆமா, ருக்கு கொடுத்த ஐடியாவுல எனக்கு தெரிஞ்ச ஜோசியர் இருக்காருன்னு உங்க அப்பா அம்மாவும் நான் கூட்டிட்டு போனேன். ருக்கு ஜோசியர்கிட்ட விஷயத்த சொல்லி அந்த ஜோசியரும் ஒரு வருஷத்துக்கு கல்யாணம் நடக்காதுன்னு சொன்னாரு.
நான் ருக்குக்காக எதுவுமே செய்யல, ஆனா எனக்காக ருக்கு இவ்ளோ ஹெல்ப் செஞ்சிருக்கா.
அதுக்கு காரணம் ருக்கு கண்ண மேல வச்சிருக்க லவ். கண்ணை உங்க லவ் கொடுத்த ப்ராமிஸ் கெட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் ருக்கு ஜோசியரை பொய் சொல்ல வச்சா.
நான் ருக்குக்கு ஏதாவது செய்யணும்.
நீங்க அவளுக்கா ஒன்னும் செய்ய வேண்டாம், அவ ஆசைப்படுற கண்ணன் கிடைச்சா போதும்.
கிடைப்பாரு, கண்டிப்பா கிடைப்பாரு.
Thanks.
Sundaram, நான் கோயிலுக்கு போயிட்டுறேன்டா.
வழக்கமாக ஜாக்கிங் தானே போவேள்.
இதை பத்தியெல்லாம் நீ கேள்வி கேட்டுட்டு கூடாது. உடம்பு சரியில்லைன்னா ஜாகிங் போவேன், மனசு சரியில்லைன்னா கோயிலுக்கு போவேன். ஆனா உன்ன மாதிரி வெட்டியா உட்கார்ந்து இருக்க மாட்டேன். ஆமா.
கஷ்டகாலம், நான் கேட்டிருக்கவே வேண்டாம்.
அப்பா, நீங்கள் கார் எடுத்துட்டு கடைக்கு போங்க, நான் பேங்க் மேனேஜரை பார்த்துட்டு அப்படியே டெலிஃபோன் பில் கட்டிட்டு வந்துடுறேன்.
ஏண்டா டெலிஃபோன் பில் கட்டுறதுக்கு நீ தான் போகணுமா? கடையால் அனுப்பக்கூடாதா?
அப்படி இல்லைப்பா, ரெண்டு வேலையும் ஒன்றா முடியும் இல்லையா?
கண்ணா, டிஃபன் ரெடி, சாப்பிட்டுட்டு போ.
போடா, டிஃபனை சாப்பிட்டு போ.
உங்களையும் தான், நீங்களும் வந்து சாப்பிடுங்க.
எனக்கு இப்போ டிஃபன் வேணாண்டி.
சூடா இருக்கும்போதே சாப்பிட்டா என்ன? அதான் ஸ்நானம் பண்ணிட்டேளே.
எனக்கு டிஃபன் வேண்டாம், இன்னொரு காஃபி மட்டும் கூட போகிறோம்.
வாங்க சுவாமி.
வாங்கோ.
நாராயணா.
வாங்க சுவாமி. ஃபோன் கூட பண்ணலையே, பண்ணிருந்தால நான் வந்து பிக்கப் பண்ணிருப்பேனே.
ஒன்றும் இல்லை சுந்தரம், கண்ணப்பனை பார்க்கணும் திடீர்னு தோணுச்சு, உடனே பஸ் ஏறிட்டேன்.
ட்ரீட்மெண்ட்டுக்கு கண்ணப்பனை கும்பகோணம் அழைச்சிட்டு போனப்போ அவன் குணமாயிடுவான், விமோச்சனம் கிடைக்கும்னு நினைச்சேன். ஆனா நடக்கல.
கண்ணப்பனுக்கு இந்த உலகத்தோட கஷ்ட நஷ்டங்கள் தெரிய வேண்டான்னு பெருமாள் ஆசைப்படுறார் போல் இருக்கு.
என்னமோ அவர் தலையெழுத்து அப்படி இருக்கு. என்ன பண்றது? நீங்க உள்ள வாங்கோ.
அம்மா, நீங்கள் சுவாமியை கவனிங்கோ, எனக்கு நேரமாக இருந்து நான் கிளம்புறேன்.
என்னடா கண்ணா, நான் வந்தது பிடிக்கலையா? உடனே கிளம்பிட்ட?
ஐயோ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, உண்மையிலேயே எனக்கு ஒரு வேலை இருக்குது. நீங்கள் சாயங்காலம் வரைக்கும் இருப்பேன் இல்லையா?
இருப்பேன்பா, நான் சும்மாதான்பா சொன்னேன், போயிட்டு வா.
வந்து பேசிக்கிறேன். சரி வரேம்மா.
ம்.
நீங்கள் உள்ள வாங்கோ.
அண்ணா,
வாங்க மாப்பிள்ள. வா கோதை.
ஹலோ கண்ணன்.
என்ன கோதை, ஒழுங்கா இருக்கியா?
நல்லா கேட்டீங்க கண்ணன். இப்போ எங்க அம்மா இவ்வளோ ஒன்று சேர்ந்துட்டாங்க. இப்போ நடுவில் மாட்டின்னு முழிக்கிறது நான் தான். கண்ணன், என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல சொல்றேன், அம்மாவும் பொண்டாட்டியும் சண்டை போட்டாலும் நம்ம தலை தான் உருளும், அவங்க ஒத்துமையா இருந்தாலும் நம்ம தலை தான் உருளும்.
அப்ப எங்களை எப்படிதான் இருக்க சொல்றேன்?
நீங்க உங்க இஷ்டப்படி இருங்க, நடுவில் எங்களையும் கொஞ்சம் நிம்மதியா இருக்க விடுங்க.
என்ன மாப்பிள்ள, கோதையை ரொம்ப தான் கிண்டல் பண்ணுறேள்?
சாரி, மன்னிச்சிருமா கோதை. போதுமா கண்ணன்?
அந்த பயம் இருக்கட்டும், எனக்கு ஒண்ணுக்கு மூணு அண்ணா இருக்கா, தெரிஞ்சுக்கோங்க.
அப்பா அம்மா இருக்காளா?
ஆ இருக்கா, நீங்கள் உள்ளே இருங்கோ, நான் சாயங்காலம் வந்துடுறேன்.
நீ வரத்துக்குள்ள நாங்க கிளம்பி போயிடுவோம்.
அப்படியா, சரி, நான் அப்புறம் ஃபோன் பண்ணுறேன். கிளம்பட்டுமா?
ம்.
ஏண்டா சுந்தரம், அப்புறம் நீ போய் கண்ணப்பனை பாத்தியா?
ஆ பார்த்தேன், நல்லா இருக்கான். ஒரு நாள் முழுக்க அவங்க கூட இருந்துட்டு வந்தேன்.
ரொம்ப சந்தோஷம்டா.
என்ன
வணக்கம்.
வாங்க மாப்பிள்ள. வாமா கோதை.
கோதையா?
நல்லா இருக்கியாம்மா?
நல்லா இருக்கேன் சாமி.
ரிப்போர்ட்ஸ் வாங்குறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இருந்தோம்.
ஆஹா
போகிறதுக்கு முன்னாடி பெரியவா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கலான்னு வந்தோம். சாமியும் இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம்.
சுவாமி, கோதை கர்ப்பமாக இருக்கா, பெரியவாள்கிட்ட நமஸ்காரம் பண்ணலான்ட்டு வந்தா. நல்ல வேளை நீங்களும் இருக்கேள். குழந்தைகளை ஆசீர்வாதம் பண்ணுங்க. கோதை சேவிச்சுக்கோமா.
நல்லா இருமா. நாராயணா.
ஆ நல்லா இருமா.
கோதை நல்லபடியா குழந்தைய பெற்றிருப்பம்மா. இந்த காலத்து மனுஷங்க மாதிரி ஆசைக்கு ஒரு குழந்தை போறோம்னு நிறுத்துறாங்க. நிறைய பெத்துக்குங்கோ. அப்பதான் நாளைக்கு அவங்க அண்ணன் தம்பி அக்கா தங்கேன்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா ஆறுதலா இருப்பாங்க. ஒரு குழந்தைன்னா தனியா கிடந்து கஷ்டப்படணும்.
கோத, சாமி சொல்றது ரொம்ப கரெக்ட். இந்த ஒரு குழந்தை போதுங்கிற கட்டுப்பாடு அதிகமானா அண்ணா, அக்கா, தம்பி, மாமா, சித்தப்பாங்கிற உறவே நாளைக்கு இல்லாம போயிடும்.
ஆனா அவர் வேற மாதிரி ஆசைப்படுறாருமா. ஆசைக்கு நமக்கு பிறந்ததுக்குன்னு அடையாளமா ஆணோ பொண்ணோ ஒன்னே ஒன்று மட்டும் பெத்துண்டு இன்னொன்னு தத்தெடுத்து வளர்க்கலான்னு அவர் லட்சியம் வச்சுட்டு இருக்காருமா. ஒரு அனாதை குழந்தைக்கு சொசைட்டில ஒரு அங்கீகாரமும் நல்ல படிப்பும் அன்பும் கிடைக்கும்னு சொன்னார். அது எனக்கும் நல்லெண்ணமா பட்டெடுத்து அதனால நானும் ஓகே சொல்லிட்டேன்.
அது என்னடி லட்சியம்? அப்படி அனாதை குழந்தைக்கு செய்யணுங்கிற ஆசை இருந்தா எத்தனையோ அனாதை ஆசிரமங்கள் இருக்கு. அங்க போய் தீபாவளி, பொங்கல், பிறந்த நாள் அன்னைக்கு நிறைய ட்ரெஸ், சாப்பாடு, காசு பணம்னு அள்ளி இறைச்சிட்டு வாங்கோ. யார் வேண்டான்னு சொன்னது? அதை விட்டுட்டு தத்துக்குத்துன்னு தத்து பித்துன்னு பேசிட்டு இருக்க.
இல்லடி பத்து, மாப்பிள்ளையோட எய்ம் தான் கரெக்டு. நீ சொல்கிற மாதிரி என்னதான் செஞ்சாலும் அந்த குழந்தைகிட்டேருந்து அனாதைங்கிற பேரை மாற்ற முடியாதே. மாப்பிள்ளை நினைக்கிற மாதிரி செஞ்சா அட்லீஸ்ட் அந்த ஒரு குழந்தைக்காவது அனாதைங்கிற பேரை மாற்றிடலாம் இல்லையா?
மண்ணாங்கட்டி அந்த மாதிரி குழந்தைங்களண்ட நம்ம குழந்தைங்கள காட்டுற அன்பை காட்டவே முடியாது. அப்படியே அன்பை காட்டி வளர்த்தாலும் அதுக வளர்ந்து பெரியவாளானதும் இவா நம்மள பெத்தவா இல்லைன்னு தெரிஞ்சுண்டா, ஓஹோ இவா நம்மளண்ட காட்டின அன்பு போலித்தனமானதுன்னு தெரிஞ்சுண்டு நம்மளண்ட ஒட்டவே ஒட்டாது. அதனாலதான் சொல்றேன், நம்ம வயித்துல பிறக்கிற குழந்தைக்கு ஈடா எதுவுமே வராதுன்னு.
இப்ப எதுக்கு இதுக்காக இவ்வளோ தூரம் வாக்குவாதம் பண்ணோம்? கோதை முதல்ல குழந்தைய நல்லபடியா பெத்தெடுக்கட்டுமே, அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் பார்த்துக்கலாம். ஏன்பா ராஜா, டாக்டர் என்னப்பா சொன்னாரு?
எல்லாமே பாசிட்டிவ் தான் சொல்லியிருக்காங்க.
நாராயணா
அப்போ நாங்கள் கிளம்புறோம், ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
இருந்து சாப்பிட்டு போங்கோ.
இல்லம்மா, சாப்பிட்டு தான் வந்தோம்.
சித்தேரு, குங்குமம் கொண்டு வரேன்.
வரோம்மா.
உடம்பு ஜாக்கிரதையா பாத்துக்கோ.
வரோம்
நாராயணா.
வரோம்.
வாங்கோ.
ஏமா பத்மஜா, மாப்பிள்ளை ஏதோ ஆசைப்பட்டு சொன்னாரு, உடனே தர்க்கம் பண்ணமா? ஏமா, அப்படியே உனக்கு பிடிக்கலைனாலும் நாளைக்கு மாப்பிள்ளைகிட்ட பொறுமையா பதவிசா சொன்னா அவர் ஏத்துக்க மாட்டாரா? என்னம்மா அது? சுந்தரம், நாம கண்ணப்பனை பார்க்க போலாமா?
என்ன சுவாமி, இப்போ தான் வந்திருக்கேள் ஊர்லேருந்து, குளிச்சு சாப்பிட்டுட்டு அப்புறம் புறப்படலாமே.
ம்.
பத்து, சுவாமி குளிக்கிறதுக்கு வெந்நீர் எடுத்து வை.
அம்மா,
என்ன சரண்யா?
நான் ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்புறேம்மா.
ரொம்ப நல்லதும்மா. நான் கூட எங்க தேவையில்லாம மனசுல குழப்பத்தை வளர்த்துக்கிட்டு வேலையை விட்டுருவியோன்னு பயந்துட்டேன்.
அம்மா, நீங்க என்ன டாக்டருக்கு படிக்க வச்சிருக்கீங்க. டாக்டரோட வேலை நோயை எதிர்த்து போராடணும். நோய்ங்கிறது உடம்புல உள்ள கிருமிகள் மட்டும் இல்ல, சுந்தரம் மாதிரி முரளி மாதிரி சமூகத்துல உள்ள கிருமிகளும் தான். அதையும் எதிர்த்து போராடுறதா நான் முடிவு பண்ணிட்டேன்.
சரண்யா, இங்க பாரு, தேவையில்லாத கோவத்தை யார் மேலேயும் மனசுல நீ வளர்த்துக்காதம்மா.
இல்லம்மா, நான் கூட நேத்து நீங்க சொன்னதும் சுந்தரம் சார் கிளம்பி வந்தது எதேச்சியா நடந்த ஒண்ணுன்னு தான் நினைச்சேன். ஆனா நேத்து எங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து வார்ட் பாய் சோமு வந்து ஹாஸ்பிட்டல்ல நடந்த விஷயத்த பத்தி சொன்னதுதான் அவரோட உண்மையான சுயரூபமே தெரிஞ்சுது.
சரண்யா, நம்ம மனசுல என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும். மலை மேல நின்னுகிட்டு பெருமாளேன்னு கூப்பிட்டா பெருமாளேன்னு தானமா எதிரொலி வரும். அதே மாதிரி நாயேன்னு கத்தினா நாயேன்னு தானமா திரும்ப சத்தம் வரும்.
நீ என்ன சொல்ல வர?
மனசுக்குள்ள எந்த தவறான எண்ணத்தையும் வளர்த்துக்காம நமக்கு தெரிஞ்ச கண்ணப்ப நல்ல முறையில குணமாகணும், அதுக்கு நம்மால என்ன செய்ய முடியுமோ அத பத்தி மட்டும் யோசனை பண்ணிக்கிட்டு நீ வேலைக்கு போமா. தேவையில்லாம முரளிக்கிட்டயோ சுந்தரத்துக்கிட்டயோ பகைய வளர்த்துக்காதம்மா.
சரிம்மா, நான் வரேன்.
ம்.
நீ தான் பெர்மிஷன் கேட்கணும்.
நீ வாடி, நான் பாத்துக்கிறேன். ம்.
ம்.
அலமேலு, அலமேலு,
உள்ளே இருக்கா.
அலமேலு,
என்னம்மா?
இங்க வாடி. கோவிலுக்கு போனோம், உங்க ஆத்துக்காரர்கிட்ட பர்மிஷன் கேளுடி.
எதுக்கு?
என்னடி இது, கோயிலுக்கு எதுக்குடி போவா? வேண்டுதலுக்கு தான்.
நீ வேற சும்மா இருமா, அவ இதை கிளப்பி விட்டுட்டே இருப்பா, நீ அதை கேட்டுண்டு ஆடாத.
சும்மா என்னையே சொல்லாதம்மா. பாட்டி தான் என்ன கோயிலுக்கு கூப்பிட்டா. நான் அப்பவே சொன்னேன்ல பாட்டி, எனக்கு கோயிலும் வேண்டாம் குளமும் வேண்டாம், நான் போறேன் போ.
ஏய் இருடி, உங்க ஆத்துக்காரர்கிட்ட போய் சொல்லுடி.
நான் மாட்டேம்மா, அவர் ஏற்கனவே கோவத்துல இவ்வளவு வெளியே எங்கேயும் போக வேண்டாம்னு சொல்லியிருக்கார்.
என்ன என்ன விஷயம் சொல்லேண்டி, என்ன விஷயம்?
அம்மா ருக்குவை கோயில் கழிச்சுட்டு போகணுன்றா.
எந்த கோவிலுக்கு
ம், மாரியம்மன் கோயிலுக்கு.
போயிட்டு வரட்டுமடி, அதே வேண்டாங்கிற.
இல்லைன்னா நீங்க கோவத்துல.
அலமோ, இனிமே அவளுக்கு எந்த கட்டுப்பாடும் போட நான் விரும்பல. அவ சுதந்திரமா இருக்கட்டும். நான் தான் நேத்திக்கே சொல்லிட்டேனே, அவ விருப்பத்துக்கு நான் மட்டும் தடை இல்லை. அது ஒரு நாள் நடக்காதுன்றது அவளுக்கே தெரியும். இதுக்கு மேல அவ என்ன சின்ன குழந்தையா புரியாம போறதுக்கு? விடுடி, அவ இஷ்டப்படி அவ நடக்கட்டும். ஒன்னு அவ ஆசை நடக்கணும், அதுக்கு நான் தடை இல்லை. அதே சமயம் அது நடக்கிறதுக்கு ஒரு வழியும் இல்லை. அப்புறம் எதுக்குடி வீணா உருட்டல் மிரட்டல்லாம்? எனக்கும் பிபி ஏறிண்டு அவஸ்தைப்பட்டுண்டு. இதுக்கு மேலேயும் அவ ஆசை நடக்கணும்னா நான் அந்த பத்மஜா காலில் போய் விழுந்து, அம்மா தாயே, உன் பிள்ளைக்கு என் பொண்ணை ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ணிக்கமான்னு கெஞ்சணும். அதுக்கு அவ சம்மதிக்கணும். என் பொண்ணே அதுக்கு சம்மதிக்க மாட்டான். ஏம்மா ருக்கு, நான் சொல்றது சரிதானம்மா?
ஏன்பா இப்படி எல்லாம் பேசுற?
வேற எப்படிம்மா பேச சொல்ற? நான் உன் விருப்பத்துக்கு தடையா இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். அதுக்காகவாவது அப்பா நானும் உங்க விருப்பத்துக்கு தடையா இருக்க மாட்டேன்னு ஒரு வார்த்தை சொன்னியாம்மா? நீ சொல்ல மாட்ட, எனக்கு தெரியும், நீ சொல்ல மாட்ட. நான் உனக்கு பேச கற்றுக் கொடுத்ததே என்னை எதிர்த்து பேசத்தான் நீ நினைக்கிறப்போ நான் என்ன பண்ண முடியுமா? என்ன பண்ண முடியும்?